வணக்கம், big topic with Karthick Mayakumar. Valimai படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இப்போ கர்நாடகாவில் நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதில் யாருக்குமே தெரியாத பல தகவல்கள் அஜித் அவர்கள் சார்ந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். பொதுவாக அஜித் அவர்களோட படங்கள் சார்ந்து ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் அப்படின்ற ஒன்று பெருசாக நடக்கவே நடக்காது. அப்படியே ஒன்று நடந்தாலும் கூட அதில் அஜித் அவர்கள் கலந்துக்க மாட்டாங்க. ரொம்ப ரேரு. எனக்கு தெரிஞ்சு அசலில் ஒரு வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். என்னோட நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில். அதுக்கப்புறம் நான் பெருசாக பார்க்கல வர எங்கேயும். இந்த நேரத்தில் valimai படம் சார்ந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஒன்று கர்நாடகாவில் நடக்குது, அதில் அஜித் அவர்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு புண்ணியம் ஒரு போட போட்டு விட்டுட்டு இருக்காரு. அந்த விஷயத்தை பலரும் நம்பி சோஷியல் மீடியா முழுக்க ஒரு ஹேஷ்டேகை தனியாக கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஜித் அவர்கள் ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்துக்க போறாரு, செம்மையாக இருக்க போது, வேற லெவலில் பேன் இண்டியா ஃபிலிமுக்கான ஒரு ப்ரொமோஷன் இந்த படம் அடிச்சு தூக்க போகுது, அதனால பேச ஆரம்பிச்சாங்க. அந்த தகவல் கசிஞ்சு ஒவ்வொருத்தரும் இது போல் பாசிட்டிவாக முணுமுணுத்துட்டு இருந்தால இது கூட நெகட்டிவ் ஒரு சில பேச ஆரம்பிச்சாங்க. என்னங்க இது, இவர் இவ்வளோ படங்கள் நடிச்சிருக்காரு, ஆனால் அப்போ மட்டும் அந்த படங்களோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்கு போல, ஆனால் இதுக்கு மட்டும் போறாருன்னா எப்படிங்க, போனிக்கு ஒரு சட்டம் மற்றவனு ஒரு சட்டமா, சரியில்லையேங்க அப்படின்னு ஒரு சில நெகட்டிவாக முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பேச்சுக்கள்லாம் அப்படியே வளர்த்துட்டு இருக்கிறத அஜித் தரப்பினர் நல்லா கவனிச்சிருக்காங்க போல இருக்கு. அவங்க ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க, இல்லைங்க அது போல எந்த ஒரு ஈவெண்ட்ல அஜித் அவர்கள் கலந்துக்க போறது கிடையாது, இது வழக்கம் போல வெளியாகிற புரளிகளில் ஒன்று தான் அவங்க தெளிவாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விவகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப்பட்டுச்சு. இந்த அதிரி புதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்ச பிற்பாடு திட்டமிட்டபடியே கர்நாடகாவோட பெங்களூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இந்த valimai படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்துச்சுங்க. இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் ஓகேவா, ஸோ அதனால தான் இது போல ஈவெண்ட் நடத்த வேண்டியது அவங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. இந்த ப்ரொடக்ஷன் சைடில் இருப்பாங்களா அவங்க கூட ஒரு புஷ் வரதுமே கிடையாது. பெங்களூர்ல நடந்த இந்த ஈவெண்ட்டில் இந்த படத்தோட கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம ஹெச் வினோத் அவர்கள் இயக்குனர், அவரை முதல்ல கூப்பிட்டு பேச சொன்னாங்க. இதே ஒரு சாதாரண படம் எடுத்தாலும் ஒரு இயக்குனர் எந்த அளவு ஆவாசாக பேசுவாரோ நம்ம பார்த்துருப்போம். இது ஸ்டேஜில் ஏற்றனா அது இதுன்னு போட்டு பொழந்து எடுப்பாங்க. ஒரு சில படங்கள் ஃப்ளாப் ஆகிறதுக்கு கூட அந்த குறிப்பிட்ட இயக்குனரோட ப்ரொமோஷன் பேச்சு காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. இதெல்லாம் தமிழ் சினிமாவில் நம்ம பார்த்த வரலாறு இருக்குது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காலாம் சொல்கிறதா இருந்தால் மொத்த வித்து இறக்குறேன்னு சொல்லி என்னென்ன ஆச்சுன்னு கடைசியாக நம்ம பார்த்துருந்தோம். இந்த படத்துக்கு அது போல நிலைமை வந்துருமோ அப்படின்னு கூட ஒரு சில அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் கலக்கத்தோட அந்த ஈவெண்ட்டை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஹெச் வினோத் அவர்கள் ஒரு பத்து செகண்ட் தாங்க அந்த ஈவெண்ட்டில் பேசினார். இவர் ஆக்சுவலாக அந்த படத்துக்கு சம்மந்தமே இல்லாதவர் கிடையாது, இவர் தான் டைரக்டர். ஆனால் அவர் பேசியிருந்த மொத்த டியூரேஷனை வெறும் பத்து செகண்ட் மட்டும்தான். அதில் ஒரு அது இதுன்னா எதுவுமே பேசலை. இது போல் இது ஒரு ஆக்ஷன் படம், குடும்ப படம் வேற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நன்றி வணக்கம் அவ்வளோதான். எப்படா ஸ்டேஜ்லேருந்து கிளம்பலான்ற மாதிரி தான் மைக்கை கொடுத்துட்டு வந்தாப்புல. எந்த அளவு சிம்பிளாக இருக்க முடியுமோ அந்த டைரக்டர் இருக்காருங்க. தன்னோட ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணுறாரே தவிர ஒரு சில டைரக்டர்ஸ் பண்ணுவால மிகைப்படுத்தி பேசுறது அது போல் எதுவுமே இந்த மனுஷன் பண்ணலை.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ.
Valimai ಮೂವಿನಲ್ಲಿ ತುಂಬ ಆ್ಯಕ್ಷನ್ ಆ್ಯಂಡ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಸೀನ್ಸ್ ಇದೆ. ಖಂಡಿತ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಇಷ್ಟ ಆಗುತ್ತೆ ಅಂತ ನಂಬ್ತೀನಿ.
ஹெச் வினோத் அவர்களை தொடர்ந்து அந்த ஈவெண்ட்டில் valimai படத்தோட வில்லன் கேரக்டர் ஏற்று நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா கார்த்திகேயா, அவர் பேசினார். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இது வரைக்கும் வெளிவராத பல தகவல்களை, அஜித் அவர்கள் சார்ந்திருந்த பல தகவல்களை அவர் ரிவீல் பண்ணியிருந்தாப்புல. அதை பற்றி ஒன்று ஒன்றா போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவர் ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சார் பற்றில ஒரு சில கருத்துக்கள், அதை பற்றி சொல்லிடுறேன். இது போல் இந்த பெங்களூர் சிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இங்கே இருக்க ஃபுட் இருக்குல்ல அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ தான் கன்னடாவில் பேச முடியாமல் தடுமாறுறேன், ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாச்சும் நான் கன்னடாவில் பேசிடுவேங்க அப்படின்னு சொன்னார். அங்கே ஒரே கிளாப்பு. மொழிப்பற்றுன்றது எல்லா மாநிலத்துக்கும் உரித்தானது தானே, அதை அங்கேயும் பார்க்க முடிஞ்சது. கர்நாடகாவில் கூட நிறைய அஜித் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஓப்பன் ஸ்டேஜிலே சொன்னார். அதுக்கு ஒரு தனி கரகோஷம் பின்ன பழந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்குல ஏற்கனவே நான் வில்லனா நடிச்சிட்டேன், ஆனால் தமிழில் வில்லனா நான் அறிமுகமாகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தாக்கம் கன்னடா சினிமா வரைக்கும் வந்திருக்கு. ஏன்னா அந்த படம் இங்கே ரிலீஸ் ஆகிறதுனால நான் இங்கே அறிமுகமாகிறதுக்கு சமம் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னவர் அஜித் அவர்களுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரோலை ஏற்று நடிச்சிருக்கிறதா சொல்லியிருந்தார்.
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. For Valimai, uh, last one year I have been practicing. Uh, even Tamil was a new language for me. <laughs> One language I could do in last one year. So I hope uh, in next one year I can uh, get uh, Kannada also. And uh, yeah, th- uh, this is my f- uh, the first movie that's coming out in Kannada also. So I'm very, very excited about that. Um, and uh, yeah, uh, acting with Ajit sir was an unforgettable experience. And uh, yeah, as all of us know, Ajit sir has even uh, has a lot of fans even here. Uh, so really looking forward uh, to watch uh, Valimai uh, uh, even in Bangalore. I'm, I'm playing an antagonist. Um, uh, yeah, this is the uh, in Telugu I have done a movie as antagonist before called uh, Gang Leader. I've got a good name for that, but uh, uh, it's my debut in Tamil, and I'm uh, debuting in Tamil as an antagonist. So I'm. Uh, uh, it's a very strong role. Uh, it's a physically and mentally also very strong role, and uh, uh, it, I I felt it, it's it's a very responsible. I mean, I was in a very very responsible position because acting against uh, Ajit sir in such a strong role. Uh, uh, I, you know, I, I couldn't afford to make anything go wrong because uh, I know uh, I have a big uh, responsibility on my hands playing such a strong and intense role uh, against Ajit sir.
இது எல்லாம் சொன்ன பிற்பாடு தாங்க அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி ரிவீல் பண்ணியிருந்தார். நான் சொல்கிற இந்த விஷயம் வேற யாருக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ இல்லையோ, அஜித் அவர்களை பயங்கரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்களே, அவரோட வெறித்தனமான பல ரசிகர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிலர் கண்ணீர் கூட வரவழைக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் இது. உதவி கிதவி அந்த விஷயத்தை பற்றிலாம் கிடையாது.
அந்த மேக்கிங் வீடியோ பார்த்துருப்பீங்களா? அந்த மேக்கிங் வீடியோவில் ஒரு கட்டத்தில் அஜித் அவர்கள் வீலிங் பண்ணுறப்ப கீழே விழுந்துருவாப்புல. அதை அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக கீழே போவோம். ஒரு குறிப்பிட்ட கோட்டனை வந்து அங்கே நிற்கும். அதுக்கப்புறம் அப்படியே ஃப்ரேம் கொஞ்சம் பேன் பண்ணி போனால் அஜித் அவர்கள் எழுந்து நடந்து வருவாப்புல. அதுக்கப்புறம் வீலிங் பட்டெல்லாம் பார்த்து கூஸ்பம் பாவாதவங்கள இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவு வேற லெவலில் இருந்துச்சு அந்த சீக்வன்ஸ். அதை பற்றி தான் அவர் அந்த ஸ்டேஜில் சொல்லியிருந்தார். அந்த குறிப்பிட்ட சீன் எடுக்கிறப்ப அஜித் அவர்கள் கீழே விழுந்தார் பார்த்தீங்களா? விழுந்த அந்த நேரத்தில் சுற்றி இவங்களாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்களா அந்த பக்கமாக. யார் இந்த கார்த்திகேயா இருக்கார்ல இவர் அண்ட் இவர் கூட ஒரு சிலர் நின்றுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ எல்லாருமே பதறி போயிட்டு ஓடி வர ஆரம்பிச்சாங்களாம். அஜித் அவர்கள் கீழே விழுந்தவர் பொறுமையாக எழுந்திரிச்சிட்டு அவர் உடம்புல முதல்ல பார்க்கலையா என்ன டேமேஜ்னு சொல்லிட்டு இந்த கீழே விழுந்த வண்டி இருக்குல்ல அதை போயிட்டு முதல்ல பார்த்துருக்காப்லையா. பார்த்துட்டு ஓகே ஓரளவு டேமேஜ் இருக்குது, இது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காராம். ஏன்னா அந்த வண்டி ஒரு இம்போர்ட்டட் வெஹிக்கிளாம், படத்தோட ஷூட்டிங்காகவே இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் திரும்பலாம் ஆர்டர் பண்ணால் கிடச்சிடாது. ஏற்கனவே கொரோனாக்கு அடுத்து ஷூட்டிங் நடக்குது, ரொம்ப நாட்கள் இடைவெளி வேற, ஆல்ரெடி தயாரிப்பாளருக்கு நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இது எல்லா விஷயங்களையும் அஜித் அவர்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த வண்டியை போய் முதல்ல செக் பண்ணிட்டு உடனடியாக ஹைதராபாத்ல இருக்க அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணாராம், இது போல் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அடுத்த நாளே அந்த வண்டி ரெடியாக நின்றுச்சாங்க, ஃபுல்லாக ரெடி பண்ணி பர்ஃபெக்டாக இருந்துச்சான். இதெல்லாத்தோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா நடந்துச்சான், அவர் பதிவு பண்ணிருக்க விஷயம், இந்த கீழே விழுந்த பிற்பாடு அவர் வண்டியை பார்த்தார், அதெல்லாம் ஓகே சரி. அதுக்கு பிறகு கேரவனில் ஏறி இருக்காப்புல. கேரவனுக்குள்ளே போயிட்டு ஷர்ட்டை கழட்டியிருக்காராம், உடம்பு ஃபுல்லாக அந்தளவு ரத்தம் வந்திருக்கான் அவருக்கு. இதை அங்கிருந்த கார்த்திகையா பார்த்துருக்காராம். பார்த்தவர் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாராம், தயாரிப்பாளருக்கு பிரச்சனை வந்துடவே கூடாது, ஏற்கனவே ஷூட்டிங் இத்தனை நாள் நின்று நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ திரும்பவும் இவருக்கு பிரச்சனைன்னு தெரிய வந்து இதனால ஷூட்டிங் கேன்சல் ஆச்சு அப்படின்னா நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அந்த பாதிப்பு வரக்கூடாதுன்றனால தான் இந்த மனுஷன் வழியை பொருட்படுத்தாம வெளியே எதையும் காண்பிச்சிக்காம கேரவனுக்கு வந்திருக்காரு, அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு இந்த விஷயத்த சொன்னாருங்க. அது மட்டும் இல்லை, அஜித் அவர்கள் கிட்ட இருந்து டெடிகேஷன் அப்படின்றத நான் கத்துக்கிறேன், என்னோட சினிமா கரியர்ல நான் கடைசி வரைக்கும் இதை ஃபாலோ பண்ண விரும்புறேன்னு அந்த ஓப்பன் ஸ்டேஜில் சொல்லியிருந்தார்.
You've seen that uh, shot in the making video where uh, sir fell down from the bike. So we were ri- we were right there when that happened. Uh, all of us were in a state of shock. Uh, but then uh, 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 sir immediately got up and he was uh, he went to the bike and checked uh, if the bike condition was proper. When he felt the co- condition was not good, he immediately he, the shooting was happening in Hyderabad. So he immediately called few of his friends in Hyderabad, and uh, that's an imported bike, so it's not possible to get it easily. So he he, he made sure that by uh, next day morning the uh, bike is available on set, the new bike. So because he's doing all this, we thought he's all good. Uh, but then, um, yeah, then he, he actually drove my bike, uh, the bike that I am using. Uh, he asked me to hop on, so I was sitting behind him. So we went to the caravan, and when he's taking off his shirt, I could see that there's a lot of uh, blood coming here.
So that was uh, one moment where I was, uh, all, I mean, uh, I was really shocked because he, he need not do that for his stardom or for his uh, stature. Uh, he could have easily stopped the shooting. But then um, when I asked him, he told that, you know, uh, it's not just about stopping the shooting or money, it's about the time. I know you, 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 we have your dates, we have uh, master's dates, we have other artist dates, and uh, you know, we have been waiting for a lot of time from Corona to finish this. And I, uh, you know, if I, if I make, if I delay this again, maybe this location wouldn't be available, so it would be a problem for all of us. So that's, that, that is one thing I will uh, put it in my head all, all through my career, all through my life.
Career ಅಲ್ವಾ?
So that is one thing I want to follow from him.
so ಈ ಮುಖಾಂತರ S.
அடுத்தபடியாக இந்த படத்தோட நாயகி இருக்காங்களே ஹூமா குரேஷி, அவங்களும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஹெச் வினோத் அவர்கள் சார்ந்தும் சொல்லியிருந்தாங்க, அஜித் அவர்கள் சார்ந்தும் சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் இந்த படத்தோட கதையை என்கிட்ட வினோத் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதை ஃபுல்லாக நானும் கேட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இந்த படத்தில் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனோன்னு சொல்லிட்டு. இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலான்றதுக்காக அந்த பக்கமாக தயாரிப்பாளர் போனி கபூர் வந்தார். அந்த மீட்டிங் நடந்துட்டு இருந்தப்ப அவர்கிட்ட நான் பேசினாங்க, இது போல் நான் இதில் இருக்க மாட்டேன் போல இருக்கு, ஏன்னா வினோத் அவர்கள் என்கிட்ட அதிகமாக பேசவே மாட்டாரு, ரொம்ப சைலண்டாக இருக்க மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ போனி கபூர் இவங்ககிட்ட என்ன சொன்னாரா தெரியுமா? இல்லைங்க, அவர் ரொம்ப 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 சைலண்டான பர்சன் தான், ரொம்ப கம்மியாக பேசுகிற பர்சன், ஆனால் அவரோட கிரியேட்டிவ் ப்ராசஸ் வேற லெவலில் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காராம். அதுக்கு பிற்பாடு படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, யாரு ஹூமா குரேஷிக்கு, அவ்வளோ சைலண்ட்டாக ஒரு மனுஷன் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அவருக்கு பின்னாடி இவ்வளோ வித்தை இருக்குன்றதை அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அஜித் அவர்கள் கூட நடித்ததை தன்னோட மிகப்பெரிய பெருமிதமாக அவங்க கருததாகவும் சொல்லியிருந்தாங்க. இது கூடவே யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டான கருத்தை சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் சொன்னால் பல பேரும் ஷாக் ஆவீங்க, அஜித் ரசிகர்களே ஷாக் ஆவீங்க, ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்பேற்பட்ட கருத்து தான் இது. எப்படி நிறைய பத்திரிகைகள் தலைப்புச் செய்தியாக மாற்றாமல் விட்டாங்கன்னு தெரியல. சூப்பர் ஸ்டாரை விட, ஓகேவா, இந்த வார்த்தை பதத்தை அவங்க பயன்படுத்துனாங்க, சூப்பர் ஸ்டாரை விட சிறந்தவர், அவரை விட ரொம்ப மேலானவர் அஜித்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க சொல்ற விதம் புரியுது, எதுக்காக சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. உச்ச நட்சத்திரமா இருப்பாங்களா அவங்கள பொதுவாக நம்ம சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவோம். அவங்களோட மேலானவர் அஜித்னு இவங்க சொன்னதுதான் இப்ப மிகப்பெரிய விஷயமா ஒரு சிலரால பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா கூடிய விரைவிலேயே இந்த விஷயம் பெருசா மாறும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தப்ப ஏகே அவர்கள் பகிர்ந்தளிக்கிற குணத்தை அதிகப்படியா வெளிப்படுத்தினா அதனால பார்க்க முடிஞ்சுன்னு சொன்னாங்க. என்ன ஒரு விஷயம் தனக்கு கிடைச்சாலும் அதை ஷேர் பண்ணுவார் எல்லாருக்கும். இது ஏதோ பெரிய விஷயம் அப்படின்னாலும் அவர் இருக்கிற இடத்துக்கு தனிமையில போகலாம், அவருக்கான சலுகையை மட்டும் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் எல்லாரும் கூட இடத்த ஈக்குவலாக ஷேர் பண்ணாருங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த படத்தில் நீங்கள் எந்த காட்சிகளை பற்றி பேச போறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த பைக் ஸ்டண்ட்லாம் வருது பார்த்தீங்களா, அதை பாருங்க, படம் வேற லெவலில் இருக்கும். இந்த காட்சி மூலமாக படம் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. அது இதுன்னு இந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக தான் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டை லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டை நடத்துனதுக்கான நோக்கத்தை இவங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க இது போல கருத்துக்கள் மூலமாக.
I was a little scared actually.
I thought, uh, I won't get cast because when Boney sir was walking me to the car, I like to talk a lot. I'm a very chatty person. So I told him, I don't think this meeting went well. I was like, why? He's like, because the director didn't say anything only. I think he doesn't like me. He said, no, no, he's a man of few words. But I think the meeting went well. You know, he's a man of few words, but his vision has been so clear. And this has been such a difficult film. For me, it was a very, very proud moment, you know, to be working with Ajith sir. I think it's every actor's dream to work with him. And he, I mean, whatever you imagine, you know, that you work with a superstar and it's gonna be a nice experience, and you, of course, associate him with his films. But I think the person, I think, is even, uh, greater than the superstar. You know, as a person, his humility, there's so many things what Karthik was also sharing, you know, like his dedication, how much, uh, you know, he treats everybody equal. I've never met a star like that who will talk to everyone the same way. So it's not that you're an important person, so he will talk to you nicely, and you are not so important, so he will rubbish you. And that is a quality, you know, I wish I want to get from him. I want to learn from him. That how do you are respectful to everyone. When a woman enters a room, you know, no matter who she is, he'll always stand up, offer them a chair. He'll never, if he's eating something or drinking something, he'll offer it to everybody. Just those small, small things, you know, I think. And of course, the film, we all know how much he loves to do his, uh, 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 action sequences himself and what a huge lover of bikes he is. But I believe that my director's vision in this, you will see Ajith sir like even setting a new benchmark, you know, for himself. Like you will really be blown away, especially the bike stunts that we've shot in Russia have been fantastic. Very, very nice.
இந்த படத்தில் இருக்க மிகப்பெரிய குழப்பம் இப்போ என்ன தெரியுமா? பின்னணி இசை யார்? யுவன் சங்கர் ராஜா அவர்களா இல்லை ஜிப்ரான் அவர்களா? நீங்கள் கேட்டு பார்த்தா அந்த படக்குழு தரப்புலேருந்து ஒரு பதில் கிடைக்கும். இது போல் யுவன் சங்கர் ராஜா தாங்க bgm ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணியிருக்காப்ல, ஆனால் உதவி ஜிப்ரான் பண்ணியிருக்காப்ல, இந்த மிக்சிங்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்காரு அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவே இப்போ குழப்பகரமாக இருக்குது. ஏன்னா கிரெடிட்ன்ற ஒன்று கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் ஒவ்வொரு படைப்பாளிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் valimai படம் சார்ந்து எவ்வளோ போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு, அதில் எங்கேயுமே ஜிப்ரானோட பேரை பார்க்க முடியல ஒன்று. சரி, போனி கபூர்ஜி அவர்களோட ட்விட்டர் பேஜுக்கு போய் பார்த்தாலும் அங்கேயும் ஜிப்ரான் பேரை பார்க்க முடியல. ஆனால் கோடம்பாக்கம் வட்டாரம் இப்போ வரைக்கும் அடித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஜிப்ரான் அவர்களோட பங்களிப்பு படத்தில் பெருசாக இருக்குது இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்களை நம்ம பார்த்துருப்போம். அதாவது படம் ரிலீஸ் ஆகிற முன்னாடி வரைக்கும் அந்த குறிப்பிட்ட இசையமைப்பாளரை பற்றி பெருசாக வந்திருக்கே வந்திருக்காது. ஆனால் படத்தோட டைட்டில் கார்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அதை தொடர்ந்து கிரெடிட் கொடுக்குறப்ப ஒவ்வொருத்தர் பெரிய புதுசு புதுசாக பார்க்க முடியும் உள்ள. இது போல் இந்த படத்துக்கு பாடல்களை தான் இந்த இசையமைப்பாளர் கொடுத்துருக்காரு, bgm அவர் பண்ணலை, படத்துக்கு ஃபுல்லாக பின்னணி இசை பண்ணது இவருங்க அப்படின்னு இன்னொருத்தர் கை காட்டுவாங்க. இந்த valimai படத்துலையும் இது போல ஒரு விஷயம் நடக்கலாம்னு இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது ரிலீஸ் ஆனால் தான் தெரியும் நம்மளுக்கு. பார்க்கலாம் அப்போ ஏதாவது சர்ப்ரைஸ் எலிமெண்ட் உள்ள இருக்கான்னு சொல்லிட்டு. Ajith Vijay இப்படி ரெண்டு நட்சத்திரங்களோட முக்கியமான படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ரசிகர்களோட ஆரவாரம் எந்த அளவு இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம்.
அதுவும் பாசிட்டிவான ஆரவாரங்கள் இருக்கிற அதே நேரம் ஒரு சில நெகட்டிவான அனர்த்தங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதையும் ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன், ஒரு பக்கம் மட்டுமே பார்க்க வேண்டாம். இந்த திண்டுக்கல்ல ராஜேந்திரா அப்படின்ற ஒரு தியேட்டர் ஒன்று இருக்குது. அந்த தியேட்டர்லேயும் அந்த valimai படம் சார்ந்த டிக்கெட்டெல்லாம் அவங்க விற்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த டைமில் அங்கே உள்ளூரில் இருக்க ஒரு சில அஜித் ரசிகர்கள் போயிருக்காங்க டிக்கெட்ஸை வாங்குறதுக்கு. அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல. இந்த சிறப்பு காட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கல. அதுக்கப்புறம் குற்றச்சாட்டை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் அதிக விலைக்கு இங்கே டிக்கெட்டை விற்கிறாங்க, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இதெல்லாம் பயங்கரமாக குற்றச்சாட்டை முன்வைக்க ஆரம்பிச்சவங்க தியேட்டர் வாசல்லேயே அமர்ந்து தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல போலீஸார் அந்த இடத்துக்கு வரவழைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேட்டு பூட்டப்படுதுங்க, அந்த தியேட்டரோட கேட்டு. அந்த டைமில் வெளியே இருந்த ஒரு சிலர் அஜித் ரசிகர்கள் தான் இப்போ வரைக்கும் வெளியே வந்துட்டு இருக்க தகவல், அவங்க அந்த கேட்டை போட்டு அடிக்கிறாங்க. உள்ளே விடுங்க விடுங்க, இது போல் நியாயமாக தாங்க நான் கேட்குறோம், டிக்கெட்டை அதிக விலைக்கு எதுக்காக நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னு அந்த தரப்பினர் கேட்குறாங்க. போலீசார் அவங்க கிட்ட சொல்றாங்க, இல்லைங்க இது போல இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த குறிப்பிட்ட நிகழ்வால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்படுச்சு. ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, valimai படத்துக்காக அஜித் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, விஜய் ரசிகர்களும் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க பல பேரும். ஏன்னா இந்த பழைய சினாரியோல இப்போ மாற ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஒன்றா வந்து ஒரு நட்சத்திரமா அவங்க நட்சத்திரமா பார்த்துட்டு போயிடலாம், இது ஏன் தலைவர் இது ஓன் தலை அப்படி பிரித்து பார்க்குற விஷயம் வேணான்னு ஒரு சில மனமாற்றம் அடைஞ்சு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் தேவை. அதை விட்டு ஆச்சா போச்சான்னு ஆட்சி சண்டை போட்டுக்கிட்டு எதுக்கு அதெல்லாம்? ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பல விஜய் ரசிகர்களே பதிவு பண்ணுறாங்க. வரட்டுங்க, நல்லா ஹைப் ஏறிட்டு இருக்கு படம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹெச் வினோத் வேற, அஜித் அவர்கள் வேற, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறோம், பார்க்கலாம் அவங்களே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல சைன் தான். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த பல பேரும் போட்டிட்டு இருந்தாங்களே, அதில் நிறைய பேர் ஜெயிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய விஷயம் இது ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு சில முக்கியமான தமிழக கட்சிகள் ஒரு சில வார்டுகளில் ஒரு ஓட்டு கூட வாங்காமலாம் இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட நேரத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் இந்த அளவு சோபிக்க ஆரம்பிச்சிருக்கிறது பெரிய விஷயம் தாங்க, வரவேற்புக்குரிய விஷயம் தான். ஏன்னா இது போல வெற்றிகள் ஒவ்வொரு தேர்தலும் அதிகமாயிட்டே வந்துச்சு அப்படின்னா ஒரு கட்டத்தில் விஜய் அவர்கள் பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு ஏற்படலாம் அரசியல் பிரவேசம் பற்றி. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த விஷயம் ஒரு பாசிட்டிவான சைனாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற விஜய் மக்கள் இயக்கத்தினருக்கு அஜித் ரசிகர்கள் இப்போ இருக்க வாழ்த்து மழையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை, அடுத்து சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏதோ ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது அஜித் அவர்கள் நடித்த படமோ இல்லை விஜய் அவர்கள் நடித்த படமோ, அந்த நேரத்தில் ஒரு சில ரசிகர்கள் நற்பணி செய்வாங்க. இந்த நற்பணி மன்றம் அப்படின்ற வார்த்தை பதத்துக்கு பல பேருக்கும் அர்த்தம் தெரியறதில்லை. நல்ல பணிகளை செய்யறதுக்காக உருவாக்கப்படுற மன்றம் பேர் தான் அது. ஆனால் அதை பல பேருக்கும் புரிஞ்சிக்காம தியேட்டரில் பேனர் ஓட்டிட்டா நம்ம டிக்கெட் வாங்கிடலாம், இதுக்கு மட்டும் மன்றம் நடத்தலாம் ஒரு சிலர் இருக்காங்க. என்னத்தை சொல்றது. ஆனால் இந்த valimai படம் சார்ந்து இப்போ பல பேர் நற்பணியில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பார்க்க நல்ல விஷயமா தெரியுது. ஏன்னா ஒரு சினிமா நடிகருக்கு ஏன்ப்பா நீங்கள் மன்றம் வச்சு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேரும் கேட்பாங்களே, அவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி இந்த நற்பணிகள் அமையும். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறதா இருக்கட்டும், அன்னதானம் வழங்குறதா இருக்கட்டும், ரத்த தானம், இது போல நல்ல நல்ல விஷயங்களை இந்த மன்றங்களை வச்சு செய்யலாம், நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு நடிகருக்கு ரசிகர்களாக இருக்கீங்களோ அவங்களே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு என் தலைவர் பெருசு உன் தலை பெருசுன்னு அடிச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த விஷயம் அவங்க காதுக்கு போனால் அந்த ரெண்டு பேருமே மனசு கஷ்டப்படுவாங்க. என்னடா இது என் பேரை சொல்லி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இதில் அல்டிமேட்டாக எல்லா ரசிகர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சண்டை போக்கு இப்போ மாறிட்டு வருதுல்ல.
இவர் தான் பெருசு, இவர் சின்னதுன்னு சொல்லிட்டு அது இதுன்னு அந்த சண்டை போக்கு மாறிட்டு வர்ற மனப்பான்மை தேவை. இது இன்னும் அதிகமாகணும். அப்படி ஆனால் மட்டும்தான் இருக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்குல்ல நம்ம சொசைட்டியில், அதை அட்லீஸ்ட் இதை வச்சு கொஞ்சமாச்சும் அப்படியே புஷ் பண்ணி முன்னாடி எடுத்துகிட்டு போகலாம். அந்த பிரச்சனையை களைய முற்படலாம். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் பகுதியில் இருக்க ஏரி தூர்வாரப்படலை, கவர்மெண்ட் கிட்ட எவ்வளோ சொல்லிட்டு நான் வேலைக்கு ஆகிற மாதிரி தெரில அப்படின்னு புலம்பிட்டு இருக்கவங்க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, மன்றத்தோட உதவியை நாடுவாங்க. அப்போ அந்த மன்றத்தின் மூலமாக கூட ஏரிகள் தூர்வாரப்படும். இது நடக்காத நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பல வாட்டி நடந்திருக்கு தமிழகத்திலே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி நல்ல பணிகளுக்காக மன்றங்களை பயன்படுத்தலாம். இதுக்கு ஆரம்ப புள்ளி ரசிகர்கள் எல்லாரும் மனமும் வந்து முன் வரணும். நான் விஜய் ரசிகர், அஜித் ரசிகர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் அஜித் ரசிகர், விஜய் ரசிகர் சப்போர்ட் பண்ண மாட்டேன். அதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுங்க. ஏன்னா இதை தாண்டி உலகத்தில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, தினந்தோறும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முற்பட முடியும். இப்போ புரியுதா எதுக்காக சினிமா கண்டென்ட்ஸ் எடுத்து நான் ஒன்று வழங்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கேன் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.